வாசிக்கலாம். ஆதியாகம புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து. என்னவா இது என்ன சம்பவம்னு கொஞ்சம் நான் சொல்லிடுறேன்.
இதுதான்
யோசேப்பு, பழைய ஏற்பாட்டு யோசேப்பு கூட பிறந்த சகோதரர்களால அந்நிய தேசத்துக்கு விற்கப்பட்டான் அடிமையாக. இப்ப எகிப்து தேசத்துக்கு போயிட்டான். அப்ப எகிப்து தேசத்துல இந்த போத்திபார் என்கிறவன் காசு கொடுத்து இவனை தான் வீட்டுக்கு அடிமையாய் வாங்கி கொண்டான். இப்ப போத்திபார் வீட்டுல ஒரு வேலைக்காரனா யோசேப்பு நின்று கொண்டிருக்கிறான். ஒரு தேவனுடைய பிள்ளை அந்நிய தேசத்துல போத்திபார் வீட்டுல அடிமையாக நின்று கொண்டிருக்கிறான். உண்மையா வேலை பார்க்கிறான். அங்க செய்த அங்க போத்திபாருடைய மனைவி செய்த தவறுனால இப்ப இவன் ஜெயிலுக்குள்ள போட்டான். இப்ப யோசேப்பு ஜெயில்ல இருக்கிறான். ஜெயில்ல இருக்கும்போது யோசேப்போடு கூட ரெண்டு பேர் ஜெயில்ல இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா ராஜாவுக்கு கீழே இருக்கிற பானபாத்திரக்காரன் சுயம்பாகி. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ராஜா குரோதமா தப்பு பண்ணிட்டாங்க. அதனால ராஜாவுக்கு பானபாத்திரக்காரன் சுயம்பாகியும் ஜெயில்ல இருக்கிறாங்க. அவர்களோடு கூட யோசேப்பு இருக்கிறான். அப்ப அந்த ரெண்டு பேரும் ஒரு சொப்பனம் பாக்குறாங்க, கனவு காண்றாங்க. கனவு கண்டு கலங்கி நிக்கிறாங்க. உடனே இந்த யோசேப்பு கேட்கிறார், ஏன் உங்க முகமெல்லாம் அவ்வளவு கலக்கமா இருக்கு, என்ன என்ன ஆச்சுன்னு. ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஒரு கனவு கண்டோங்கிறாங்க. உடனே இவர் சொல்றாரு, கனவுக்கு அர்த்தம் சொல்றது தேவனுடைய செயல், நீங்க உங்க சொப்பனத்தை சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு அர்த்தம் சொல்றேன் அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் சொப்பனம் சொல்றாங்க. ஒருத்தருக்கு ஆசீர்வாதமான சொப்பனம், இன்னொருத்தருக்கு தீமையான சொப்பனம். மூன்றே நாள்ல உனக்கு இந்த காரியம், உனக்கு நன்மை நடக்கும், உனக்கு தீமை நடக்கும்னு யோசேப்பு சொல்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு தெரியுங்களா? அதான் அங்க போட்டிருக்கு, வாசிங்க.
இதுதான் இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதுமன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும்.
இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி நீ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன்.
ஆ ஆ
என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கும் நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்றும் சொன்னான்.
ஆ என்னது, யோசேப்பு போய் அந்த ரெண்டு பேர்கிட்ட சொல்றான், அந்த நல்ல நன்மையா ஆசீர்வாதமான சொப்பனம் வந்துச்சுல, அவனை பார்த்து சொல்றான், நிச்சயமா மூணே நாள்ல ராஜா உன் தலையை உயர்த்திடுவாரு, அப்ப நீ என்ன செய், எனக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணு. என்ன கேட்குறா? எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணு, நான் ஒரு தப்பும் செய்யல, நான் எபிரேயர் தேசத்துல இருந்து இங்க வந்திருக்கிறேன், நான் ஒரு தப்பும் செய்யல, ஜெயில கிடக்கிற, நீ என் மேல தயை வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு சொல்லி இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் அப்படின்னு மனிதன் மனிதன்கிட்ட போய் ஒத்தாசைக்கு நிற்கிறாங்க. ஒரு தேவனுடைய, ஏன்னா சூழ்நிலை. இன்னைக்கு நம்ம பேசுறது ஈஸி, இன்னைக்கு நம்ம பிரசங்கம் பண்றதெல்லாம் ரொம்பவே ஈஸி, மனுஷனை நம்பாதடா அப்படின்னு சொல்றதெல்லாம் ஈஸி. ஆனா பிராக்டிக்கலா சில நேரத்துல நம்மளும் இப்படிதான் நிக்கிறோம். நீ வாழ்வடைந்து இருக்கும்போது கொஞ்சம் என்னை நினைச்சுக்கைய சொல்றோமா சொல்லலையே? ஏக்கா உனக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா, ஏக்கா உனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிச்சுன்னா என்ன கொஞ்சம் நினைச்சுக்கக்கா சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுங்க, சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? அண்ணன் நல்ல ஜாப்ல இருக்கான், தம்பிக்கு சரியா ஜாப் கிடைக்கல, அண்ணன் கொஞ்சம் எனக்கு உதவி செய்யின, நீ வாழ்வடைஞ்சு இருக்கல, எனக்கு கொஞ்சம் தயை செய்யறேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா? ப்ராக்டிக்கலா பேசுங்க. நிச்சயமாய் கேட்போம். கேட்காட்டியும் கூட அக்கா நல்லா இருக்கலே கொஞ்சம் உதவி செய்யக்கூடாதா, அண்ணன் நல்லா இருக்கிறானே, தம்பி நல்லா இருக்கிறானே, ஆ நமக்கு கொஞ்சம் உதவி செய்யக்கூடாதுன்னு நினைப்போமா நினைக்க மாட்டோமா? நிச்சயமா நிச்சயமா. அதனால தான் அவன் கேட்குறான், இன்னும் மூணு நாள்ல நீ ராஜா கிட்ட போயிருவீர், உன் தலை உயர்த்தப்படுறோம், எனக்காக நீ கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி அந்த ராஜாட்ட பேசு, என்னை இங்கிருந்து விடுதலையாக்கிரணும்னு பேசு, நான் ஒரு தப்பும் செய்யலை, நான் ஒரு தப்பும் செய்யாம நான் ஜெயிலில் இருக்கிறேன்னு சொல்றான். நடந்தது என்ன? இருபத்தி மூன்று நாற்பது இருபத்தி மூன்று நடந்தது.
ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான்.
ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசு. இதாங்க மனுஷன், இதான் மனுஷன். அவன் என்ன செஞ்சிட்டான்? ராஜாட்ட போடுமே மூணே நாள்ல விடுதலை அடைஞ்சு பானபாத்திரக்காரன் ராஜா கிட்ட மறுபடியும் போயிட்டான். ஆனா அவன் ஜெயில இருந்த யோசேப்பை என்ன செஞ்சிட்டான்? இதான் மனிதன். அதனால தான் மனுஷன் என்ன செய்யாத, குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் நமக்கு மனுஷனால உதவி செய்ய முடியும். எல்லா சூழ்நிலையிலையும் மனிதனை நம்பாதீங்க, கர்த்தரையே நம்புங்க. மறந்துட்டான் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ஆண்டவர் ரெண்டு வருஷம் கழிச்சு ஆண்டவர் பார்வோனுக்கிட்டயே பேசி கர்த்தரை நம்பி இருந்த யோசேப்பை ஜெயில இருந்து எகிப்தின் அதிபதியாக அரண்மனைக்கு டாப்ல கொண்டு வந்து கனப்படுத்தினார். ஆமென். நீங்க நினைங்க, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லாதீங்க.
ஆண்டவரை இறுக பிடித்து கொள்ளுங்க, ஆண்டவரை இறுக பிடித்து கொள்ளுங்க. நிச்சயமாய் அந்த ஆண்டவர் நாள் ஒன்று வரும், அவர் குறித்த நேரம் வரும். அந்த நேரத்துல எந்த இடத்துல வெக்கப்பட்டோமோ அதே இடத்துல நம்ம தலையை உயர்த்தி நம்மளை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். எந்த தேசத்துல சிறை கைதியா செய்யாத தவறுக்கு ஜெயில இருந்தாரோ அதே தேசத்தின் அதிபதியாக தேவன் தன்னை நம்பி இருந்த யோசேப்பின் தலையை உயர்த்தினார். அல்லேலூயா. அதனால உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, நீங்க யாரை நம்புன்னு சொல்லுங்க. எல்லாரும் கர்த்தரை மாத்திரம் நம்புங்க.